வள்ளலார் சொல்லிய அந்த பேரன்பு, பெருங்கருணை, ஜீவகாருண்யம் இதுதான் தமிழ்நாட்டின் அடையாளம். அதை தவிர வள்ளலாரின் கொடி மஞ்சள் நிறத்தில் உள்ள கொடி. நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அணிந்திருந்தது மஞ்சள் நிறத்துண்டு. நம்முடைய வள்ளலாரின் மிகப்பெரிய தத்துவம் சமத்துவம். அதைத்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற சமத்துவ கொள்கையை உருவாக்கினார். வள்ளலாரின் மிகப்பெரிய தத்துவம் பெண் சமத்துவம். அதைத்தான் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் பெண் ஓதுவார்களை உருவாக்கி நிறைவேற்றி காட்டியிருக்கிறார். அப்படியாக தமிழ்நாட்டின் தத்துவங்கள் எல்லாமே வள்ளலார் கொள்கையிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வள்ளலாருக்கும் நம்முடைய தந்தை பெரியாருக்குமே மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. வள்ளல் பெருமான் சனாதன கொள்கைகளை எதிர்த்தவர், சனாதனத்தை பொடி பொடியாக்கியவர் என்பதை நன்கு அறிந்த தந்தை பெரியார் தன்னுடைய குடியரசு பதிப்பகத்தின் மூலமாக வள்ளல் பெருமானின் ஆறாம் திருமுறையை மலிவு பதிப்பாக வெளியிட்டு மக்களின் கைகளில் கொண்டு சேர்த்தார் என்கின்ற போது வள்ளலாருக்கும் திராவிட மாடல் ஆட்சிக்குமான தொடர்பு நமக்கு நன்றாக தெரிகிறது.